Hi friends, wish you happy friendship day. உங்கள் எல்லாருக்கும் நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் உங்களுக்கு கூட எதை ஷேர் பண்ண போகிறேன்னு சொன்னேன்னா, நாங்கள் வந்து 1+1 ஆஃபரில் வந்து வீட்டுக்கு வந்து சீலிங் ஃபேன் வாங்கினாங்க. ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸே வந்து 2300 தான். இன்னும் பேக்கேஜ்லாம் பக்காவாக இருக்குது, ரொம்ப சூப்பராக. Flipkartல வாங்கினோம். இதோட பேக்கேஜ் பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் உள்ள ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்போ உங்கள் முன்னாடி தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ ப்ராடக்ட் எப்படி இருந்தாலும் இனிமேல் தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருங்க ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Oh my God. Okay, எல்லாத்துக்கும் தனித்தனி பாக்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது இந்த ஸ்பாஞ்ச் எதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஸ்பாஞ்ச் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. சரி ஓகே, ஒன்றோட ஒன்று இடிச்சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து உள்ள இன்னொரு பாக்ஸ் இருக்குது. இதுதான் வந்து இந்த ஃபேன் ஃபிட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகே, சூப்பர். இங்கே பாருங்க, அந்த ஃபேன் ஃபிட் பண்ணுவோம் இல்லையா, அதோட ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இது உள்ள இருக்குது. எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. ரொம்ப சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா ஆல்ட்ரு பண்ணிவிட்டு வேணால் லோக்கலில் ஏதாவது கடையில் போய்ட்டு நம்ம பெருசாக அந்த கம்பியை வாங்கிக்கலாம். ஓகே, அதாவது லென்த் ரொம்ப கீழே வரணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிக்கலாம். இது இந்த சீலிங் ஃபேன் ரெண்டு பாக்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா நான் இந்த வீடியோவோட லிங்க்கில் இந்த ப்ராடக்டோட லிங்க், சாரி, இந்த வீடியோவோட லிங்க்கில் நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்களே சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய், see you. மறுபடியும் wish you happy friendship day.